ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் இருபத்தி ஒன்பது. ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் இருந்த இடம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவரசு. கொள்ளிடத் தென்கரைக்கு தெற்கே தவராசன் படித்துறைக்கு தென்மேற்கே தோப்பில் அமைந்திருந்த ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில். இந்த ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட எம்பெருமானாரின் புனர் அவதாரமான அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று அடியார்கள் வாழ்த்திசைக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சரம திருமேனி பள்ளிப்படுத்தப்பட்ட இடமான விசத்த வாக் சிகாமணி ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திருவரசு. தற்போது ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவரசும் முற்றிலும் சிதிலமடைந்து விட்டன. இங்கு தற்போது ஒரு தென்னந்தோப்பு மட்டுமே உள்ளது. சிதிலமடைந்த இந்த திருக்கோயில் மற்றும் திருவரசு கட்டடங்களின் கற்கள் பல தோப்புக்குள் சிதைப்பாடுகளுடன் இருப்பதையும் இந்த திருக்கோயில் வளாகத்தின் வடகிழக்கு மூலையில் இருந்த சிதைந்து போன பழைய கிணற்றையும் தற்போது காணலாம். சிதைந்து போன இந்த கிணற்றில் தண்ணீர் இன்னும் வற்றாது உள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ரங்க ரங்க
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे एकादश्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.